Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீத புஸ்தகம் 147ஆம் சங்கீதம் 11வது வசனம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் யாருக்கு பிரியமாக இருக்கிறார்? ஆண்டவருக்கு பயந்துரு, அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேலே. அவருக்கு பயப்படணும், அவருடைய கிருபைக்கு காத்திருக்கணும். அவங்க மேலே கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். நான் இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன், நிறைய நேரங்களில் நம்ம எதற்கோ பயப்படுறோம். சிலருக்கு வீட்டில் கரப்பான்பூச்சி பார்த்த உடனே பயம் வரும். சிலருக்கு ஏதாவது பொது இடத்துல நாய்ங்களை பார்த்தா பயம் வரும். ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு பயம் வரும். புதுசாக வண்டி ஓட்டுறவங்களுக்கு தூரமாக மரம் நின்றுக்கிட்டு இருந்தால் கூட காற்றடிக்கிறதை குறித்து பயம் வரும். எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கிறது. பிறக்கும்போதே சின்ன வயசுலேருந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு விதமான சுபாவம் இருக்கும். அந்த சென்ஸ் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வேத வசனத்தின் மூலமாக தான் கடந்து வரும். ஆண்டவருக்கு பயப்படுகிற அந்த பயத்தின் கிருபைகள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால், அவருக்கு நம்ம எந்த அளவுக்கு பயப்படுகிறோமோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதங்களை சுமந்து கொள்வோம். தெளிவாக சொல்கிறாரு, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். அதனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள நேச்சுரலாகவே காணப்படணும். சில நேரத்தில் அந்த பய உணர்வு ரொம்ப சாதாரணமாக இருக்கிறது. சில நேரத்தில் ரொம்ப நிறைய வரும். சில ஊழியர்கள் வரும்போது சிலருக்கு கர்த்தரை குறித்தன பயம் வரும். அந்த ப்ராஃபஸி வரும்போது கர்த்தரை குறித்தன பயம் வரும். ஆனால் எல்லா நேரத்திலையும் அவர் நமக்கு உதவி செய்வார், அற்புதம் செய்வார் என்று ஏக்கத்தோடு துதித்து பாடி ஆராதனை செய்து, வேலை நேரத்திலையும் சரி, வேலை இல்லாத நேரத்திலையும் சரி, கர்த்தருக்கு பயந்து தம்முடைய சத்தத்தை அவர் கேட்குறாரு, நம்ம சத்தத்தை அவர் கேட்குறாரு, நம்ம பாடின அவர் கேட்குறாருன்ற ஒரு உணர்வோடு பயந்து அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி யாரெல்லாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திட்டு இருக்காங்களோ அவங்க மேலே கர்த்தர் கிருபையாக இருப்பாராம். அது எப்படி? பிரியமான கிருபை, பிரியமாக இருக்கிறார். உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால எல்லாருமே கர்த்தருக்கு பயப்படுகிற பய உணர்வு இருக்கணுங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கர்த்தருக்கு பயப்படாதவங்க மேலே நிச்சயமாக நன்மை வரும்னா பார்க்க முடியாது. அவருடைய கிருபை பெருசாக இருக்கிறது. நான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேலே அவருடைய கிருபைக்காக காத்திருக்கிறவர்கள் மேலே ஆண்டவர் ரொம்பவும் பிரியமாக இருக்கிறார். ஆண்டவர் ஒருத்தருக்கு மேலே பிரியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி செய்யணும்? இந்த வார்த்தைகளை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாள் முழுக்க நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்திற்கும் கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.